Welcome to Varshini Vlog. Varshini Vlogல இன்னைக்கு வித்தியாசமான சுவையில் ஒரு masala சாயை பார்ப்போமா? Masala டீங்க எப்படி செய்யலாங்கிறது பார்க்கலாம். இந்த குழு குழு பட்டை ஒரு துண்டு எடுத்திருக்கேங்க, பட்டை. அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், ஏலக்காய் ரெண்டே ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேன். எனக்கு ரெண்டு பேருக்கு தான் போட போகிறேன், ரெண்டு பேரோட அளவு தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேங்க. நெக்ஸ்ட்டு குருமிளகு, பிளாக் பெப்பர், அது மூணு தான் எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு லவங்கம், லவங்கம் ஒரு நாலு எடுத்திருக்கேங்க. சின்னதாக இருக்கிறதுனால, பெரிய லவங்கமாக இருந்தால் பெரு ரெண்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இஞ்சிங்க. இதெல்லாம் தான் தேவையான பொருட்கள். இதெல்லாம் நம்ம தட்டிக்கலாம். இந்த மாதிரி masala இந்த மாதிரி masala தட்டுற இதில் இதெல்லாத்தையும் எடுத்து நான் தட்டிக்க போகிறேங்க. நல்லா நுணுக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்க வேண்டிதான். அதுக்கப்புறம் ஒரு டீ பாத்திரம் எடுத்துட்டு எவ்வளோ பால் சேர்க்குறோமோ அவ்வளோ அளவு தண்ணி தான் நான் சேர்ப்பேன். பா இப்போ வந்து ரெண்டு பேருக்குனால ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேங்க. அப்புறம் ரெண்டு பேருக்குள்ள டீ பொடிங்க, ரெண்டு பேருக்குள்ள டீ பொடி போட்டாச்சுங்க. எந்த நான் அடுப்பு லோ ஃப்ளேம் சிம்மில் தாங்க வச்சுருக்கேன். ரெண்டு பேருக்குள்ள டீ தூளும் ஒரு கிளாஸ் தண்ணியும் சேர்த்தாச்சுங்க. இது ரெண்டு பேருக்குள்ள டீ பொடியோட அளவு சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து தட்டி வச்சிருக்கிற அந்த masala இருக்கு இல்லையா, எல்லாம் நல்லா நசுக்கி வச்சாச்சுங்க. இந்த பாருங்க, இந்த தட்டி வச்சிருக்கிற இந்த மசாலாவை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சாச்சுங்க. நல்லா இது கொதிக்கட்டும். இப்போ சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு பேருக்குனால எப்பவும் போடுற அளவு ஒன் ஒன் ஸ்பூன் போட்டுட்டேங்க. ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ரெண்டு பேர் அளவுக்குள்ள பால் இருக்கு இல்லையா, இந்த ஒரு கிளாஸ் தண்ணி, இதில் தான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தேன், அதே அளவு பால் சேர்த்துக்கிறேங்க. நல்லா கொதி வந்துடுச்சு. இனிமேல் சேர்த்துக்கலாம். இது காய்ச்சாத பாலுங்க. காய்ச்சின பால்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட கடைசியில் சேர்த்தா போதும். இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ that அந்த சர்க்கரை, டீ தூள் போட்டிருக்கிற எல்லா அஞ்சு இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நல்லா கலந்து, masala இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நல்லா கலந்து வருங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்க டீ. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இப்போ ஒரு வடிகட்டி வச்சு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டிடுறேங்க. இந்த மசா மசாலை தர் சாய் இல்லாட்டி டீ ரெடி ஆயிடுச்சுங்க. Masala tea. இந்த இதே அளவுகளோட போட்டு பாருங்க. போட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் Varshini Vlog subscribe பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க.